சரியா? அவங்க அர்ஜென்ட் டெய்லி டெய்லி கார் வாங்கப்பா.
அதான் அவன் சொல்லிட்டான்.
நீ வந்து ஒரு நல்ல கான்டாக்ட் எடுத்து கொடுப்பாரு. மகளிர் தினம் அன்று மனம் திறந்து பேசுகிறார் தன் மனைவியோடு வாழ்ந்த சில காலங்கள். வணக்கம் இனிய தமிழ் சொந்தங்களே, நம்ம வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்களே, நம்ம அம்பத்தூர் அம்மன் காசு வீடியோ பார்க்குற நண்பர்கள் எல்லாரும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி ஒன்று தெரிவிக்கிறேன். இவங்க பார்த்தீங்கன்னா யூடியூப்ல பயங்கரமாக ப்ராப்ளம் ஆயிருக்காங்க. தனம் வெங்கட்னா எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஃபேமஸ் ஃபிகரு. இவங்க பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கார் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இங்கே சென்னை அம்பத்தூருக்கு வந்திருக்காங்க.
வணக்கம் மக்களே, நான் உங்க Dhana with venkat பேசுறேன். எங்களோட ஒரு பெரிய கனவு இப்போ நிறைவேறிருக்கு. என்னன்னா, நாங்க கார் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டோம். வந்தோம், சரி வந்து பார்க்கலான்ட்டு பார்த்தோம். சூப்பரா ஒரு கார் எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எங்க வீட்டுக்காரோட கனவும் நனவாயிருக்கு. கையில காரும் வந்துடுச்சு. நாங்க ஜாலியா எடுத்துட்டு போறோம்.
சீஸ்.